இப்போ KKB-யோட சூழ்நிலை நிறைய பேர் இந்தியர்கள் சொல்றாங்க, இந்தியர்கள் are not happy. இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் குறை இருக்கத்தாங்க செய்யும். ஆனா நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கணும். இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிச்சு நாங்க இந்திய தலைவர்கள் நாங்க இருக்கோம். எங்களை நீங்க நம்பி நீங்க ஓட்டு போடலாம்னு நான் சொல்றேன். இந்த நாட்டோட கடன் பிரச்சனையை பத்திலாம் நான் பேச விரும்பல. அதெல்லாம் நான் சொன்னா இந்த டைம்ல அது சரிப்பட்டு வராது. அதுக்கான நேரமும் நம்மளுக்கு இல்லை. இந்த நாட்டு கடன் பிரச்சனைனாலதான் நம்ம நாடு இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்குன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். இப்போ ஒரு நாட்டை நம்ம பலப்படுத்தணும்னா பொருளாதாரம் சரி, டெவலப்மெண்ட், pembangunan, இதெல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணணும்னா அதுக்கு நிதி தேவை. நம்ம நாட்டுல வரியை கட்டி சம்பாதிக்கிற அரசாங்கத்துக்கு கடனை கட்டுறதுக்கே சரியா இருக்க, அதுக்கப்புறம் எப்படி நாட்டை முன்னேற வைக்கிறது? இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா அது டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம்னால மட்டும்தான் முடியும். வேற எந்த ஒரு தலைவரும் என் கண்ணுக்கு தெரியல. ஸோ இதனால அது KKB இந்திய மக்களா இருந்தாலும் சரி, பினாங் மாநில மக்களா இருந்தாலும் சரி, எங்களுக்கு வாக்களித்து சப்போர்ட் பண்ண இந்திய மக்களுக்கு நாங்க எப்பவுமே எங்க கடமையை செய்வோம். மக்களுக்கு பின்னாடியோ முன்னுக்கோ நாங்க இருக்க மாட்டோம். மக்களுக்கு பக்க பலமா பக்கத்திலே நாங்க இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சில தலைவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களோட சுயநலத்துக்காக மக்களை பகடக்காயாக்கி அரசியல் செல்வாக்க பெறுறதுக்கு சான்ஸ் தேடுறாங்க. என்னோட எதிர்கட்சியை நான் சொல்றேன். ஆனா அவங்கள மாதிரி பக்கத்தான் ஹராப்பான்ல இருக்கிற இந்திய தலைவர்கள் அவங்கள மாதிரி ஆகாயத்தை தொடணும்னு ஆசைப்படல, மக்களோட மனசை தொடணும்னு ஆசைப்படுறோம். மறுபடியும் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னை அழைத்ததுக்கு. இந்த தருணத்தில் இந்த நிதியை வழங்கின மித்ரா மற்றும் YB Ramanan அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. YB ராயருக்கும் மிகப்பெரிய நன்றி. அவரு போன குழுல இருந்து இந்த ப்ரோக்ராம் லூஸ் பண்ணனாலதான் இது கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு அந்த நிதி வேணும்னா YB ராயரை நீங்க பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த உதவி இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் முத கூட பார்த்திபன் கூட சொன்னாரு, கீழே அடி the grass root, அடிமட்ட மக்கள்னு சொல்லுவாங்க, கஷ்டப்படுற மக்கள், அவங்களுக்கு எப்படி மித்ரா போயிட்டு உதவி செய்யும்? ஏன்னா நம்ம ட்ரைனிங் செய்யறோம், இந்த மாதிரி B40க்கு உதவி நிதி கொடுக்குறோம், peralatan கொடுக்குறோம். இன்னும் எப்படி Perkampungan போறது, இந்தியர்கள் வாழும் எஸ்டேட்டுக்கு போறது, அந்த மெக்கானிசம் உருவாக்குறதுக்கு நாங்க ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த மெக்கானிசம் உருவாக்கியாச்சு. இனிமே மித்ரா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கும்னு நான் நம்புறேன், இந்திய தலைவர்கள் மூலியமாக. ஏன்னா அரசாங்கத்தின் பிரதிநிதியும் நாங்க தான், இந்தியர்களின் பிரதிநிதியும் நாங்க தான், மலாய்க்காரர்களின் பிரதிநிதியும் நாங்க தான், சீனர்களோட பிரதிநிதியும் நாங்க தான். உண்மையா இல்லையா? ஆனா எங்களுக்கு இந்த பதவி, மித்ரால பதவி கொடுத்தது வந்து இந்தியர்களை ஃபோக்கஸ் பண்றதுனால இந்திய சமுதாயத்துக்கு எந்த ஒரு உதவி வாய்ப்பு கிடைச்சாலும் நாங்க கண்டிப்பாக போய் சேரும், அந்த உதவி போய் சேரும்னு நான் நம்புறேன். இப்ப இடைப்பட்ட காலத்துல வந்து 2-3 ப்ரோக்ராம் நம்ம அறிவிச்சிருந்தோம். கூடிய சீக்கிரம் இன்னும் நிறைய நிகழ்ச்சியும் சரி, நிறைய திட்டங்களும் சரி மித்ரா மூலியமாக அறிவிக்கப்படும். நிறைய அமைச்சர்களை நான் சந்தித்து விட்டேன். ஒரு போன வாரம் 2 அமைச்சரை நான் சந்திச்சேன். ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டர் அவர் என்கிட்ட சொன்னாரு, மித்ரா கூட ஒன்னா சேர்ந்து அவரோட மினிஸ்ட்ரி மூலியமா நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் செய்வோம். நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா நான் சொன்னேன், மித்ரா மட்டும் காசு போடக்கூடாது, மித்ரா மட்டும் காசு போடணும்னா நாங்களே செஞ்சுக்குவோமே, எதுக்கு நீங்க செய்யணும், நீங்களும் காசு போடுங்கன்னு சொன்னேன். அதனால அவங்க 5 மில்லியன் போட ஒத்துக்கிட்டாங்க இந்தியர் சமுதாயத்துக்கு. இதுதான் அரசாங்கத்தில் இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, சட்டமன்ற உறுப்பினரும் சரி, இதுதான் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இதை தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கும் என்று நான் சொல்கிறேன்.